பிரதமர் மோடியின் செங்கோல் வழங்கிய திருவாவரத்துறை ஆதன இருபத்தி நான்காவது ஜென்ம நட்சத்திர விழா ஆதன மடத்தில் நூலக கட்டிடம் சிறப்பு ரத்த தான முகாம் மற்றும் மருத்துவ முகாம் அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன தமிழ்நாட்டின் தொன்மையான சைவ ஆதன மடங்களில் ஒன்றான பதிமூன்றாம் ஆண்டு நூற்றாண்டை சேர்ந்த திருவாவரத்துறை விளங்கி வருகிறது நாடு சுதந்திரம் பெற்ற போது அதற்கு அடையாளமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அப்போதைய பிரதமர் நேருவிடம் ஆதனம் சார்பில் செங்கோல் வழங்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் பிரதமர் மோடி இடம் சுதந்திர செங்கோலை திருவாவடுதுறை ஆதன இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலமான தேசிக பரமச்சாரிய சுவாமிகள் விளங்கினார் புகழ்பெற்ற இந்த படத்தின் இருபத்தி நான்காவது மடாதிபதியின் ஜென்ம நட்சத்திர விழா வைகாசி புரட்டாசி நட்சத்திர தினமான இன்று கடைபிடிக்கப்பட்டது இதனை முன்னிட்டு கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது தொடர்ந்து ஆதன படத்தில் சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது ஜென்ம நட்சத்திர விழாவின் ஒரு பகுதியாக மடத்தில் தமிழக அரசின் சார்பில் நூலக கட்டிடத்தை ஆதன மடாதிபதி திறந்து வைத்து புத்தகங்களை வழங்கினார் அதனையடுத்து பக்தர்கள் சார்பில் ரத்த முகாம் நடைபெற்றது மேலும் இலவச மருத்துவ முகாமையும் மடாதிபதி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது மேலும் தமிழ் அறிஞர்களுக்கு பொற்கினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதனிடையே தாயாரம்மாள் அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்